அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் 13ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 28ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரருடைய வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயருடைய வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்று காலை 11:34 வரைக்கும் நமக்கு ஆவணி மாதத்திற்குண்டான தேய்பிறை சஷ்டியானது இருக்குது. அதே போல் கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது மதியம் 2:49 வரைக்கும் இருக்குது. இந்த கிருத்திகை ஆகட்டும் சஷ்டி ஆகட்டும் ரெண்டும் ஒரே நாளில் சேர்ந்து வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே நேற்று இரவு இந்த நாளில் காலையில் 11:34 ஒரு பேரை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், குடும்பத்துக்கே வந்துட்டு யோகம் உண்டாகும்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இன்னுமே பார்த்திங்கன்னா டைம் இருக்குது. ஜஸ்ட்டு நீங்கள் அந்த வார்த்தையை ஒரு 6 முறை சொன்னீங்க அப்படின்னாவே போதும், அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்கும். ஒரு சிலதுக்கு ஒரு சில பலன்கள் தரக்கூடிய சக்தி உண்டு. ஆனால் நான் சொன்ன வார்த்தையை சொல்வதன் மூலமாக சகலமும் உங்களுக்கு சித்தியாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இவை தவிர இப்போ மகாகந்த சஷ்டி நாட்கள் நடந்துட்டுருக்குது இல்லையா, இதில் 48 நாட்கள் விரதம் இருக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, 21 நாட்கள், 11 நாட்கள் இந்த மாதிரி எப்படி விரதம் இருக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, விரதத்தின் போது ஃபாலோ பண்ணக்கூடிய சில மெத்தடெல்லாம் வந்து இருக்குது. அது குறித்து நான் தெளிவான விளக்கத்தோட வீடியோ போட்டிருந்தேன். இருந்தாலும் ரிப்பீட்டாக சில சந்தேகங்கள் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. அந்த சந்தேகங்களுக்கெல்லாம் பதிலளிக்கும் வகையில் நம்மளுடைய இன்னொரு சேனலான Divine Tips இருக்குது இல்லையா, அதில் வந்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. உங்களுக்கு யாருக்காவது இந்த விரத முறைகள் குறித்து சந்தேகம் இருக்குது, அதாவது கீரை சாப்பிட்லாமா, பெட்டில் தூங்கலாமா, இந்த மாதிரி நிறைய சந்தேகம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோனுடைய லிங்க்கு இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா, நினச்ச காரியத்தை நினச்சபடியே வந்து நடத்தி தரக்கூடிய அற்புதமான பரிகாரம். அதுவும் நீங்கள் இன்றைக்கி இந்த 2:49 வரைக்கும் நமக்கு இந்த கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது சரிங்களா. அந்த நட்சத்திரத்துக்குள்ளார நீங்கள் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் இந்த டைமுக்குள்ளார நீங்கள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இது செய்யறதுக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் நம்ம செய்ய போகிறது கிடையாது. விருப்பம் நிறைவேறணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் பயன்படுத்தலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக பயன்படுத்தலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக பயன்படுத்தலாம்.
அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக பயன்படுத்தலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நல்ல நிலையில் இருக்கிற மாதிரி ஒரே ஒரு வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான வெற்றிலையாக உங்கள் வீட்டு கொடியில் இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் பறிச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கடையில் போயிட்டு கூட வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். ஏன் நம்ம வெற்றிலை பயன்படுத்துகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம நினச்ச காரியத்தில் வெற்றியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக கிருத்திகை நட்சத்திரத்தின் போது 6 வெற்றிலையில் தீபம் ஏற்றுவது, சஷ்டி திதினாலும் 6 வெற்றிலையில் தீபம் ஏற்றுவது, இதெல்லாம் வந்து பண்ணுவோம். ஏன்னா முருகப்பெருமானுக்கு வெற்றிலை வச்சு பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால தான் நம்ம இந்த இடத்துல வெற்றிலை வந்து எடுத்துக்கிறோம். இதை நீங்கள் சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்தது ப்ளூ கலர் பேனா, ரெட் கலர் பேனா, பச்சை கலர் பேனா, இந்த 3 கலரில் ஏதாவது ஒரு கலர் பேனா உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோம்பு வந்து தேவைப்படுது. இந்த சோம்பு அப்படிங்கிறத பெருஞ்சீரகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நல்ல ஒரு நறுமணம் மிகுந்த பொருள், நம்ம நினச்ச காரியத்தை நடத்தி தரக்கூடிய அற்புதமான பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இவ்வளோதான் நமக்கு தேவை. இப்போ இந்த பொருளை எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. என்ன கோரிக்கை நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதை முதல்ல உங்கள் மைண்டில் வந்து செட் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த வெற்றிலையை வந்து உங்கள் முன்னாடி வச்சுக்கோங்க. நீங்கள் வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ வெற்றிலையில் நீங்கள் எடுத்துகிட்டு வந்த இந்த பேனாவை பயன்படுத்தி முருகப்பெருமானுக்கு உகந்த அந்த ஸ்டார் வந்து போட்டுக்கோங்க. அந்த நட்சத்திரம் போடுவோம் இல்லையா, அருங்கோணம், அதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இந்த அருங்கோணத்துக்கு நடுவில் உங்களுடைய நிறைவேறணும்னு நினைக்கிற விருப்பத்தை ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதுங்க. பணம்னு எழுதுங்க, வேலைன்னு எழுதுங்க, திருமணம்னு எழுதுங்க. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதிக்கோங்க. இதுவே வந்து நமக்கு போதுமானதாக தான் இருக்கும். கண்டிப்பாக நம்ம பிரார்த்தனை வந்து நிறைவேறிடும். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் இதுக்கு அதிகப்படியான சக்தி சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொரு முக்கோணத்துலேயுமே 369 369 369ன்னு சொல்லிட்டு 6 முறை வந்து எழுதிருங்க. அதாவது 6 முக்கோணத்துக்குள்ளாரையும் சின்ன சின்னதாக 369 369 சொல்லிட்டு நீங்கள் எழுதுங்க. இன்றைக்கி அந்த சேர்க்கை இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி அந்த சேர்க்கையெல்லாம் வந்து கிடையாது. ஆனால் இது எந்த நாளில் வேணாலும் நம்ம பயன்படுத்தலாம், எப்படிப்பட்ட விருப்பத்தையும் வேணாலும் நிறைவேற்றிக்கலாம். சரிங்களா? அதனால் இந்த நம்பரை வந்துட்டு இந்த முக்கோணத்துக்குள்ளே வந்து எழுதிக்கோங்க. அடுத்ததாக சோம்பு இருக்குது இல்லையா, சோம்பு எடுத்து உங்களுடைய வலது கையில் வச்சுக்கோங்க. ரைட் ஹேண்டில் உள்ளங்கையில் வச்சுட்டு இந்த சோம்புக்கிட்ட உங்களுடைய வாய்ப்பகுதியை கொண்டு போயிட்டு நீங்கள் அந்த வெற்றிலையில் எழுதுனீங்க இல்லையா, ஒரு வார்த்தையில் வர மாதிரி விருப்பம், அது வந்து நடக்கணும்னு சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ பணம்னு சொல்லி எழுதியிருந்தீங்கன்னா எவ்வளோ பணம் இப்போ உங்களுக்கு வேணும்? இப்போ ஒரு 5 லட்சம் இருந்தால் போதுமா, 10 லட்சம் இருந்தால் போதுமா? அப்போ நீங்கள் இந்த இடத்துல வந்துட்டு 10 லட்சம் பணம் வேண்டும், 20 லட்சம் பணம் வேண்டும், இந்த மாதிரி சொல்லுங்கள். அதாவது வேணும் வேண்டும்னு சொல்லுங்கள். ஆரோக்கியம் வேண்டும், சொந்த வீடு வேண்டும், நல்ல வேலை வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், இந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். சரிங்களா? வேண்டும் வேண்டும்னு வந்துட்டு சொல்லுங்கள். கடன் பிரச்சனை இருக்குது, சரியாகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் இங்கே யூஸ் பண்ணக்கூடாது. அது தீர்றதுக்கு பணம் கேட்டோம் அப்படின்னா போதும். இப்போ இந்த சோம்புக்கிட்ட வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்லணுன்னா ஒரு 6 முறை நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு இப்போ இந்த சோம்பை அந்த வெற்றிலைக்கு நடுவில் நம்ம விருப்பம் எழுதுனோம் பார்த்தீங்களா, அந்த விருப்பத்துக்கு மேலே வந்து போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ இந்த வெற்றிலை வந்து மடிச்சுக்கோங்க. மடித்து ஒரு நூல் போட்டு கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம். அதாவது அந்த சோம்பு கீழே விழுகாத மாதிரி பார்த்துக்கணும். அதனால் நம்ம நூல் போட்டு கட்டிக்கிறது தான் சிறப்பு. இப்போ இது உங்களுடைய இடதுள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு நீங்கள் அந்த சோம்பு கிட்ட சொன்னீங்க இல்லையா, 10 லட்சம் பணம் வேணும், நல்ல வேலை வேணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ அதெல்லாம் நடக்குது. உங்களுக்கு நல்ல கம்பெனியில் நல்ல சம்பளத்தில் வேலை கிடச்சிருச்சு. அங்கே நீங்கள் நல்லா வந்து ஜாலியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க, கை நிறைய சம்பாதிக்கிறீங்க. சொந்த வீடுக்காக எழுதியிருந்தீங்க. இப்போ சொந்த வீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடச்சிருச்சு. அந்த வீட்டில் நீங்கள் ஜாலியாக உட்காந்துட்டுருக்கிறீங்க, டிவி பார்த்துட்ருக்கிறீங்க, வீட்டில் இருக்கிற செடி கொடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டுருக்கிறீங்க. இந்த மாதிரிலாம் வந்துட்டு இமேஜின் பண்ணுங்கள். ஒரு 10 லட்சம் பணம்னு எழுதுனவங்க இப்போ பார்த்திங்கன்னா கையில் 10 லட்சம் பணம் இருக்குது. அந்த பணத்தை வச்சு பாதி வந்து கடனை நீங்கள் அடைச்சி முடிச்சிட்டிங்க. மீதிக்கு நீங்கள் விருப்பப்பட்ட பொருள் வாங்குறீங்க, குழந்தைங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்குறீங்க, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வந்து வாங்குறீங்க. இந்த மாதிரி வந்துட்டு இமேஜின் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த வெற்றிலை முடிச்சியை நீங்கள் உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கலாம், ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம், பீரோவில் வச்சுக்கலாம், பூஜை அறையில் வைக்கலாம், கபோர்டில் வைக்கலாம், எங்கே வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் கொஞ்சம் சின்ன விருப்பமாக கேட்டிருந்தீங்க, அதாவது இப்போ வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா டக்குன்னு நம்ம கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஆனால் சொந்த வீடுங்கும்போது அதுக்கு ஒரு தேவையான பணம் இருந்துச்சுங்கும்போது அந்த வீடு இந்த இடத்துல நம்ம கட்டலாம், இல்லை இந்த வீட்டை வாங்கிடலாங்கிறது நம்மளுக்கு பாசிபிள் ஆயிரும். நம்ம கையில் பணமே இல்லை, ஆனால் சொந்த வீட்டுக்கு ஆசைப்பட்டிருக்கோம் அப்படிங்கும்போது அந்த கோரிக்கையை வந்து ஏற்றுக்கும், நிறைவேறுவதற்கு கொஞ்சம் டைம் வந்து எடுத்துக்கும். அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வேலையெல்லாம் முதல்ல ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு அப்புறமா நீங்கள் எந்த வீட்டை வாங்கணும், எந்த இடத்துல கட்டணுங்கிறத முடிவு பண்ணும். சரிங்களா? ஆனால் கண்டிப்பாக நீங்கள் இதில் என்ன எழுதுனீங்களோ அது வந்து கிடைக்கும்.
இது எத்தனை நாள் நம்ம வச்சுருக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 21 நாட்கள் வந்து வச்சுருங்க. 21 நாட்கள் கழித்து இந்த பொருட்களை நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.